இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வீராங்கனையாக அறியப்படுபவர் ஸ்மிருதி மந்தனா. இவர் பிரபல இசையமைப்பாளர் பலாஷ் முச்சலை கடந்த 6 வருடங்களாக காதலித்து வந்தார். சில நாட்களுக்கு முன்பு தனது காதலி ஸ்மிருதி மந்தனாவை பலாஷ் முச்சல் கிரிக்கெட் மைதானத்திற்கு அழைத்து சென்று காதலை வெளிப்படுத்தி மோதிரம் அணிவித்த வீடியோ இணையதளத்தில் வைரலாக பரவியது. இதனைத் தொடர்ந்து இவர்களது திருமணம் நவம்பர் 23ஆம் தேதி மகாராஷ்டிராவிலுள்ள சாங்கலியில் நடைபெறுவதாக இருந்தது. திருமணத்திற்கு முந்தைய சடங்குகளான மெஹந்தி, ஹல்தி மற்றும் சங்கீத் நிகழ்ச்சிகள் கோலாகலமாக நடந்து முடிந்தன. இதில் சமீபத்தில் உலகக்கோப்பை வென்ற இந்திய மகளிரணி வீராங்கனைகள் பலரும் கலந்து கொண்டனர். இப்படியெல்லாம் கொண்டாட்டமாக சென்று கொண்டு இருந்த நிலையில் மந்தனாவின் தந்தை ஸ்ரீனிவாஸ் காலை உணவு சாப்பிட்டுக் கொண்டு இருந்த போது அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டது. இதனால் அவர் உடனடியாக சாங்கலியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். தந்தையின் உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதால் குடும்பமே சோகத்தில் இருக்கும் இந்த சூழலில் கொண்டாட்டங்கள் தேவையில்லை என்பதால் திருமணத்தை காலவரையின்றி ஒத்திவைக்க முடிவு செய்துள்ளார். பலாஷ் முச்சலின் சகோதரி தனது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் ஸ்மிருதி மந்தனாவின் தந்தைக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் தற்போது திருமணம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இரு குடும்பத்தாரின் தனிப்பட்ட உணர்வுகளுக்கு மதிப்பளியுங்கள் என்று அவர் பதிவிட்டார். தந்தையின் உடல்நிலை ஒருபுறம் கவலை அளித்த நிலையில் அடுத்த நாளே மணமகன் பலாஷ் முச்சலும் உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. பலாஷ் முச்சல் மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனையடுத்து ஸ்மிருதி மந்தனா தனது சமூக வலைதளங்களில் தான் பகிர்ந்திருந்த நிச்சயதார்த்த வீடியோக்கள், திருமண வரவேற்பு வீடியோக்கள் மற்றும் கொண்டாட்ட புகைப்படங்கள் அனைத்தையும் அவர் நீக்கினார். மேலும் ஸ்மிருதியின் நெருங்கிய தோழிகளான கிரிக்கெட் வீராங்கனைகள் ஜெமிமா ரோட்ரிக்ஸ் மற்றும் ஸ்ரேயங்கா பாட்டில் ஆகியோரும் தங்கள் சமூக வலைதள பக்கங்களில் பகிர்ந்திருந்த திருமணம் தொடர்பான வீடியோக்களை நீக்கினர். ஸ்மிருதி மந்தனாவின் திருமணம் திடீரென்று நிறுத்தப்பட்டதற்கு அவரது தந்தையின் உடல்நிலை மட்டுமே காரணமல்ல, வருங்கால கணவர் பலாஷ் முச்சலின் துரோகமும் தான் காரணம் என்று வெளியாகும் தகவல்கள் இணையத்தில் பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. பலாஷ் முச்சல் வேறு ஒரு பெண்ணுடன் நெருக்கமாக பேசியதாக கூறப்படும் ஸ்கிரீன்ஷாட்கள் தற்போது பரவி வருகின்றன. அந்த சாட்டிங்கில் ஸ்மிருதி மந்தனாவுடனான உறவு ஒரு தொலைதூர காதல் என்றும் அவர் எப்போதும் கிரிக்கெட் சுற்றுப்பயணத்தில் இருப்பதாகவும் பலாஷ் கூறியது போல உள்ளது. மேலும் அந்த பெண்ணின் அழகை வர்ணித்தும் அதிகாலை 5 மணிக்கு மும்பை வெர்சோவா கடற்கரைக்கு வர சொல்லியும் நீச்சல் மற்றும் ஸ்பாவிற்கு செல்லலாம் என்றும் பலாஷ் அழைப்பு விடுத்தது போலவும் அந்த ஸ்கிரீன்ஷாட்டில் பதிவாகியுள்ளது.
நீங்கள் ஸ்மிருதியை காதலிக்கிறீர்களா என்று அந்த பெண் கேட்ட கேள்விக்கு லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப், திரைப்பட வேலையில் 3 மாதம் பிஸியாக இருந்தேன் என பலாஷ் தெரிவித்தது போலவும் ஸ்கிரீன்ஷாட்டில் இடம்பெற்றுள்ளது. இந்த ஸ்கிரீன்ஷாட்டுகள் உண்மைதானா என்று உறுதி செய்யப்படாத நிலையில் சமூக வலைதளங்களில் பலரும் இதுகுறித்து பதிவிட்டு தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக எக்ஸ் தளத்தில் பலாஷ் முச்சல் என்ற ஹேஷ்டேக் ட்ரெண்டாகி வருவதும் குறிப்பிடத்தக்கது.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.